ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி கீரைத்தண்டு, அரைக்கீரைத்தண்டு சட்னி. இதை நீங்கள் சாப்பிட்றவங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு இதை கீரைத்தண்டில் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் தான் அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். சட்னி டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. கீரைத்தண்டை நம்ம ஹெல்த்தியான கீரைத்தண்டுகளை இதை மாதிரி நான் எப்படி சமைச்சேன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you friends. நான் சமைக்கிறத அப்படியே உங்களோட சமைச்சிக்கிட்டே ஷேர் பண்ணுறேன். வாங்க நம்ம கீரைத்தண்டு சட்னி எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் கீரைத்தண்டு சட்னி செய்ய போகிறேன். இது கீரை சமைச்சது போக நான் இந்த மாதிரி அரைக்கீரை தண்டு இது, அது கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்குது. இந்த தண்டில் நம்ம சட்னி செஞ்சு சாப்பிட போகிறோம். நல்ல டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம தண்டுகளை கட் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இது அரைக்கிற தண்டு. இந்த தண்டுகளை நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை போல் நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சதும் அதில் நான் பச்சை மிளகா போடுறேன். பச்சை மிளகாவை உடச்சி போடுங்க, வெடிக்கும். இது கூடவே இஞ்சி ஒரு துண்டு போட்டுங்க. பச்சை மிளகாய் இஞ்சி வந்து நம்மளுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி தான். சில பேருக்கு காரம் கம்மியாக தேவைப்படுச்சுன்னா நீங்கள் பச்சை மிளகாய் இஞ்சியை நம்ம சட்னிக்கு அரைக்கிறதுல குறைக்கிறத குறைச்சிக்கோங்க. பூண்டு பல் இவ்வளோதான். இதையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்குங்க. ரொம்ப தீய விடக்கூடாது. நான் ஒரு புடி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சேருங்க, இல்லைனாக்கா ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. இதெல்லாமே கண்ணாடி பதத்தில் தான் வதக்கணும். ரொம்ப வதங்கிடக்கூடாது, தீஞ்சிடக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு அரை நிமிஷம்தான் நமக்கு அந்த இது வந்துச்சு. இப்போ நம்ம தண்டுகளை இதில் சேர்த்து வதக்கணும். இதுவும் ஒரு நிமிஷம்தான். நமக்கு உடனடியாக அந்த சட்னி ரெடி ஆகிடும். தேங்காவுக்கு பதில் தேங்காய் சேர்க்காம செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இது ஒரு அரை நிமிஷம் வதங்க விடுவோம். இதிலே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு இதிலே நான் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்து வதக்குங்க. அப்புறமா சட்னி கரைச்சிட்டு கூட உப்பு பதம் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் வதக்கும்போது உப்பு சேர்க்கறது நல்லா டேஸ்ட்டை தரும். இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இது நமக்கு தேவையான அளவு வதங்கி போச்சு. ரொம்ப வதக்க வேணாம். இது ஃபுல் ஃப்ளேமில் வச்சா ஒரு நிமிஷம்தான். இதிலே கொஞ்சம் தண்ணி இருந்ததுனால அதோடு சேர்ந்து வதங்கிடுச்சு. நமக்கு இதை எடுத்து நீங்கள் வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா வெந்திருக்கிறது நல்லா தெரியும். ரொம்ப வேக விடாமல், ரொம்ப கருகில் அடிக்காமல் இதோட நிறுத்திக்கலாம். நான் கூடவே தோசை ஊற்ற போகிறேன். இதை வந்து நம்ம ஃபேன் காற்றுல ஆற வச்சுருவோம். சூடு போகிறதுக்காக மிக்சியில் அரைக்கணுன்றதுனால நான் தோசையும் அடுப்பில் வச்சுட்டேன். இந்த சட்னி ஆறட்டும். இதை நம்ம ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைப்போம். அதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு தேவையான தோசைகளை ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ ஆற வச்சு எடுத்துட்டேன். இதில் வந்து நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு காரம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும், முதல்லையே கொஞ்சம் பச்சை மிளகாய் இஞ்சியை வெளியே எடுத்துட்டு நம்ம அரைக்கிறோம். அவங்களுக்கு அரைச்சி எடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் நமக்கு இந்த காரத்தை சேர்த்துக்கலாம். குழந்தைங்க இல்லை காரம் சாப்பிட முடியாதவங்க இருந்தால் நம்ம வீட்டில் அப்படி தான் செய்கிறோம். அதை அப்படியே உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இதில் ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கணும். தண்ணி ஊற்றி சட்னி அரைக்கிற மாதிரி தான் மசியாக அரைச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு தேவைன்றவங்க எடுத்துட்டு அதுக்கப்புறம் அரைக்கலாம். இப்போ நான் வந்து இதை மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை சேர்த்து அரைப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம காரத்தை, நமக்கு தேவையான காரத்தை வெளியில் எடுத்துகிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இதை நம்ம எடுத்துடலாம். இதை மாதிரி காரம் சாப்பிட முடியாதவங்களுக்காகவும் இதை மாதிரி எடுத்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி காரத்தை எடுத்து வதக்கி வச்சதுலேருந்து எடுத்தோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்து அரைச்சிடுவோம். ஏன்னா குழந்தைங்களுக்கு தான் முக்கியமாக இந்த சட்னி. அவங்களுக்கு அதிகம் காரம் சேர்க்க வேணாம். நம்மளும் சாப்பிட்றது ரொம்ப நல்லது தான். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி சாப்பிட முடியாதுல்ல, அதனால் இந்த மாதிரி இப்போ நம்ம இதை ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம பக்கத்துலேயே நம்ம தோசையை சுட்டுக்கிட்டே இருக்கிறோம். மிதமான தீயில் நீங்கள் தோசை போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு அழகாக வரும். ரொம்ப தீயில் போடாமல் பொன்னிறமாக முருகலாக வரும். இந்த மாதிரி மிதமான தீயில் போடுங்க. கடுகு பொரிஞ்சிடுச்சு. அடுப்பு நிறுத்திக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதை நம்ம எப்பயும் செய்கிற தாளிப்பு தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோசை இப்போது ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ சட்னி நமக்கு ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது குழந்தைங்களுக்காக காரம் இல்லாமல் நம்ம எடுத்துக்கிட்டது. இந்த சட்னி வந்து தாளித்து ரெண்டையுமே தாளிப்பு சேர்த்துக்கிட்டேன். இது வந்து பெரியவங்களுக்கு காரத்தை தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு எடுத்த பிறகு இந்த சட்னி பெரியவங்க காரமாக சாப்பிட்றவங்களுக்குலாம் இது. நீங்கள் இந்த கீரை தண்டு சட்னியை சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ரொம்ப அதிக விலை கிடையாது, ஆனால் அதிக ஹெல்த்து, உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம் தரும். இந்த சட்னியை சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடவும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சும் பாருங்கள். Thank you friends, thank you farmers, thank you so much. நம்ம வீட்டில் இன்றைக்கி டிஃபனுக்கு அரைக்கீரை தண்டு chutney ready. Thank you, thank you so much.